நீங்களும் யாரையும் புறக்கணிக்க கூடாது. எல்லாரையும், ஏழை பணக்காரர்கள் யாரா இருந்தாலும் சரி, எல்லாரும் சக உயிர்கள், எல்லாரிலும் தேவ சாயல் உண்டு, எல்லாரும் தேவனால் படைக்கப்பட்டவர்கள், எல்லாருக்குள்ள ஜீவ சுவாசம் உண்டு. அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தன்னுடைய சூரியனை உதிக்கப்படுகிறார். எனவே நாம் யாரையும் புறக்கணிக்க கூடாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் உயிருக்குயிராய் நகமும் சதையும் போல வானும் நிலவும் போல என்று நீங்கள் உயிருக்குயிராய் நேசித்தவர்கள். அநேகர் காதலிலே பெரிய தோல்வி. காதல் என்பது சாதாரண உணர்ச்சி பிரியமானவர்களே. உணர்ச்சி என்பது வேறு, உணர்வுகள் என்பது வேறு. அந்த நாளிலே காதலிலே தோல்வி உற்றவர்கள் கூட காயப்படுகிறார்கள். ஒரு சகோதரி சொன்னார்கள், ஐயா எனக்கு கல்யாணமே வேண்டாம். ஏன்? இதயத்தின் ஆழத்தில் ஏற்பட்ட காயங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த நாம் அருமையாய் நேசிக்கிற மக்கள் நம்மை விட்டு பிரிந்து போயிருப்பானால் காயப்படுவது உண்டு. அந்தரங்க பாவங்களினால் காயப்படுவது உண்டு. டீப் வூண்ட்ஸ், இதயத்தின் ஆழத்தில் சில காயங்கள் உண்டு. எப்படிப்பட்ட காயங்களாக இருந்தாலும் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்ல கர்த்தர் இந்த நாளிலே இந்த நிமிஷத்தில் என்னுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது தெய்வீக சுகமளிக்கிற வல்லமை உங்கள் சரீரத்திலே பாய்வதாக, உங்களுடைய ஆத்துமாவிலே பாயும்படி சொல்கிறேன். பரலோகத்தில் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கு நிச்சயமாய் உங்கள் இதயத்தின் ஆழத்தில் நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான இதயத்தை தேவன் ஒரு நாள் புறக்கணிக்க மாட்டார். அன்பான கர்த்தருடைய பிள்ளை, நொறுங்கி போய் காணப்படுகிறீர்களா? உடைந்து போய் காணப்படுகிறீர்களா? உங்கள் மனம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்தில் உங்கள் இருதயத்தை கொடுங்கள். ஏற்கனவே நொறுங்கி போன இதயத்தை தேவ சமூகத்தில் பானவெளியாய் வாருங்கள். ஆண்டவரே, அந்த ரங்கத்திலே பார்க்கிற பிதா எனக்கு வெளியரங்கமாய் பலன் கொடுப்பீராக. தகப்பனே, இன்றைக்கும் என் இதயத்தின் ஆழத்தில் அநேக காயங்கள் உண்டு. பொய் வதந்திகளால் காயப்பட்டிருக்கிற ஐயா, உயிருக்கு உயிராய் நேசித்தவர்கள் என்னை விட்டு பிரிந்து போயிருக்கிறார்கள் ஐயா. ரகசிய பாவங்களின் நிமித்தமாய் என் இதயங்கள் காயப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. தகப்பனே, சில காயங்கள் என் உள்ளான மனநிலையில காயங்கள் உண்டு தகப்பனே, எல்லாவற்றையும் சுகமாக்கும் என்று சொல்லி உங்கள் இதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே மனப்பூர்வமாய் ஒளிவு மறைவு இல்லாதபடி தேவன் உங்களை எப்படி படைத்தாரோ அப்படியே கொண்டு வந்து நில்லுங்கள். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் காயங்களை சுகமாக்குவேன் என்று சொன்னாரே, அவர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? நிச்சயமாய் நிச்சயமாய் நிச்சயமாய். ஏன்? மெய்யாகவே மெய்யாகவே இன்றைக்கு தெய்வீக சுகமளிக்கிற வல்லமை உங்கள் ஆத்துமாக்களை சுகமாக்குவதாக, சுகமளிக்கிற வல்லமை உங்கள் ஆத்துமாக்களை சுகப்படுத்துவதாக. வேதம் சொல்லுகிறது, சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன். உடைய ஆத்துமாவை கர்த்தர் சுகமாக்குவாராக.
ஆமென்.